அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விழுப்புரம் மாவட்ட கழக சார்பில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா இவர்களின் நல்லாசியுடன் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணங்கள், உதவிகள் மற்றும் வாழ்வாதாரம் இழந்த விவசாயிகளுக்கு இழப்பீடு தொகையை உடனடியாக வழங்க வலியுறுத்தி விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர், கழக சட்ட பாதுகாவலர் மாண்புமிகு C V Shanmugam B A P L M P அவர்கள் தலைமையில் மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நாள் இருபத்தி ஒன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில், இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் விழுப்புரம். கழக சட்ட பாதுகாவலர் அழைக்கிறார். அனைவரும் வாரீர் வாரீர்.